விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நகராட்சி எல்லைக்குள் அமைந்துள்ள சிவகாமி அம்பாள் சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் நீண்ட கால நோயை குணப்படுத்தி அருள் பாலிக்கும் தலமாக விளங்கி வருகிறது. வாருங்கள், இந்த கோவிலின் மகத்துவங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
புதுவை என்றதும் அனைவருக்குமே புதுச்சேரிதான் ஞாபகம் வரும். தமிழ்நாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு புதுவை என்ற பெயரில் ஒரு சிற்றூர் இருந்தது. அந்த சிற்றூரே பிற்காலத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் என்கிற பெயரில் நகரமாக மாறியது. ஸ்ரீவில்லிபுத்தூரின் தெற்கு எல்லையில் சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலின் பழைய பெயரே புதுவையாகும். இந்த பகுதியில் ஆடல் பாடல் மூலம் இறைவனுக்கு தொண்டு புரிந்து வாழ்ந்து வந்த இரண்டு பெண்கள் தங்களின் பாவங்களை போக்கி அருள் புரியுமாறு சிவபெருமானிடம் வேண்டினர். இலகிய மனம் படைத்த சிவபெருமானும் அந்த பெண்களின் பாவங்களை போக்கி பொருளும் இருக்க வீடும் கிடைக்க செய்தார். சிவபெருமான் இதற்காக திருவிளையாடல் புரிந்த தலமே தற்போது மடவார் வளாகம் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் விருதுநகர் மாவட்டத்தின் மிகப்பெரிய சிவத்தலமாக விளங்கி வருகிறது. இந்த திருத்தலத்தில் அருள் பாலித்து வரும் வைத்தியநாத சுவாமி மதுரையை ஆண்ட மன்னர் திருமலை நாயக்கரின் தீராத வயிற்று வலியை குணப்படுத்தி அருள் புரிந்துள்ளார். இதனால் மடவார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவிலில் உச்சிக்கால பூஜையும் நிவேதனமும் முடிந்த பிறகு உணவுண்ணும் பழக்கத்தை திருமலை நாயக்கர் ஏற்படுத்திக் கொண்டார். இதற்காக மடவார் வளாகம் கோவிலில் இருந்து மதுரை நாயக்கர் மகால் வரை சாலை நெடுகிலும் மணிமண்டபங்கள், முரசு மண்டபங்கள் ஆகியவற்றை எழுப்பி கோவிலில் பூஜை முடிந்த மணியோசை கேட்ட பிறகு தொடர்ச்சியாக முரசு மண்டபங்களில் முரசை ஒலிக்க ஏற்பாடு செய்துள்ளார். கடைசியில் உள்ள மதுரை நாயக்கர் மகால் முரசொலி கேட்ட பின்புதான் திருமலை நாயக்கர் உணவுண்ணுவாராம். இதேபோல் ஒரு ஏழை தம்பதி குழந்தை வரம் வேண்டும் என சிவபெருமானிடம் வேண்ட சிவனின் அருளால் அப்பெண் கருவுற்றாள். மகப்பேறு காலம் நெருங்கியது. உதவிக்கு வருவதாக இருந்த அவளது தாய் வராததால் அந்த பெண் தன் தாயின் இருப்பிடம் நோக்கி தனியே சென்றாள். சிறிது தொலைவு சென்றதும் அவளுக்கு வலி ஏற்பட்டது. உதவி செய்ய யாரும் அருகில் இல்லாத நிலையில் தன்னை காக்கும்படி ஈசனிடம் வேண்டினாள். ஈசன் அவளது தாயின் உருவில் வந்து உதவினார். சுகப்பிரசவம் ஏற்பட்டு குழந்தை பிறந்தது. அதைத் தொடர்ந்து விரலால் பூமியில் கீறி நீரை வரவழைத்து மருந்து என அவளை அருந்த செய்தார். நீரை அருந்தியவள் நிமிர்ந்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. அந்த சமயத்தில் அவளது தாய் ஓடோடி வந்து கொண்டிருந்தாள். யாருமே இல்லாத இடத்தில் தனது மகள் சுகப்பிரசவம் அடைந்ததைக் கண்டு வியந்தாள். அப்போது சிவபெருமான் சிவகாமி அம்மையுடன் தோன்றி தன்னிடம் கொண்ட பக்தியின் காரணமாக உதவியதாகவும் அவளது தாகத்திற்கும் காயத்திற்கும் மருந்தாக காயக்குடி ஆறு என அழைக்கப்படும் தீர்த்தத்தை ஏற்படுத்தியதாகவும் தெரிவித்தார். இந்த ஆற்றில் நீராடி தம்மை வழிபடுவோரின் நோய்கள் விலகும் என்றும் கூறி மறைந்தனர். இதனால் இந்த திருத்தல நாயகன் வைத்தியநாதர் அல்லது குணப்படுத்தும் கடவுள் என்று வணங்கப்படுகிறார். இந்த கோவிலின் மூலவர் வைத்தியநாதர் நோய் தீர்க்கும் பெருமான் என்பதால் இங்கு மகா அஷ்டமி என்று இறையன்பர்கள் சாப்பிட்ட இலை மீது அங்க பிரதட்சணம் செய்யும் வழக்கம் உள்ளது.
நீண்ட காலமாக தீராத காய்ச்சல் அல்லது இதய நோய், இதய வலி, மாரடைப்பு நோயுள்ளவர்கள் வைத்தியநாத சுவாமி சன்னதியின் துவாரபாலகர் ஜூரதேவருக்கு பதினோரு வியாழக்கிழமைகள் வால்மிளகில் பசும்பால் கலந்து பற்று போட்டு வர நோய் குணமாகிவிடுகிறது. கடந்த நூறு ஆண்டுகளாக பல ஆயிரம் பேர்கள் குணமடைந்துள்ளனர். இங்கே குழந்தை வடிவில் அருள் பாலித்து வரும் காலபைரவரை வழிபட்டால் சனியினால் ஏற்படும் துன்பங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. இவருக்கு இங்கு நாய் வாகனம் இல்லை. அம்மன் சன்னதி மேற்கூரையில் சக்கரமும் பனிரெண்டு ராசிகளும் இருப்பது சிறப்பு. கொடிமரத்தின் முன்னால் ஆமைகள் ஏழு அடி உயரத்தில் இருப்பது மற்றொரு சிறப்பு. சிவனும் சக்தியும் ஒன்றே என்பதை விளக்கும் வடிவம் மனோன்மணி. இவள் மூலவர் வைத்தியநாத சுவாமியை நோக்கியுள்ளார். இவள் சதா சர்வ காலமும் சிவனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். திருமணத்தடை உள்ளவர்கள் மனோன்மணிக்கும் சிவனுக்கும் அர்ச்சனை செய்கிறார்கள். அத்துடன் பசுநெய்யில் தாமரை தண்டு திரியிட்டு விளக்கேற்றினால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது இறையன்பர்களின் நம்பிக்கை.